பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 சாமுவேல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 9. நீ சென்ற விடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண் முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். தூயாதி தூயவரே, உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். வாழ்வளிக்கும் திருச்சட்ட நூலை எங்களுக்கு கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உமது இறை வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அந்த வார்த்தையின்படி எங்களை வாழ வைத்திருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பருவ காலத்திலே நாங்கள் ஏற்ற காலத்திலே கனிதர எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. செழிப்பூட்டும் நீரோடையாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நேர்மையாளராய் எங்களை உருவாக்கியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எல்லா மக்களையும் ஆசீர்வதித்தீரே. அதே போல் நீர் நாங்களும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காகவே அருள் பொழிவை எங்கள் மீது பொழிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உம்மை துதிக்கின்றோம். அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை தேடி வந்து நீர் தரக்கூடிய அருள் ஆசீர்வாதத்தை பெற்று உமது பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலே எம் பொருட்டு நீர் எழுந்தருளி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உமக்கு ஏற்ற செயல்கள் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே தீய காரியங்களுக்கு அடிமையாகி உலகபூர்வமான காரியங்களில் விழுந்து எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம். செயல்களினாலும் நடத்தைகளினாலும் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் மேன்மையும் இழந்து போய் இதோ இருக்கிறோம் தகப்பனே. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து உமது அருள் ஆசிரை பெற்றுக்கொள்ள, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள உம்மோடு இணைந்து இருக்க வந்திருக்கிறோம் சுவாமி. உமது கல்வாரி இரத்தம் இந்த நாளிலே எங்கள் மீது ஊற்றப்படுவதாக.
உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை உமது பிள்ளைகளாய் மாற்றி ஒவ்வொரு நாளும் புனிதர்களைப் போல் மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் இதுவரை எங்களுக்கு செய்த எல்லா காரியங்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்தில் இருந்த சாபங்களை கல்வாரி சிலுவையினால் முறித்து போட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அனு தினமும் நீர் எங்களை ஒவ்வொரு மனிதர்களுக்கு முன்பாக உயர்த்தி நாங்கள் தவறி விடாதபடி உமது இறக்கை நிழலில் வைத்து பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை பாவம் செய்து வாழ்ந்த வாழ்க்கை போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே உமது சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும் உமது விருப்பத்தை மட்டுமே நிறைவேற்றக்கூடிய அன்பு உள்ளங்களாய் மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளில் இருந்து நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீரே எங்களை புகழுற செய்கின்றீர் தகப்பனே. இந்த நாளிலும் கூட மலை பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் நாட்டை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. பணிகளை ஆண்டவரே திறம்பட செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். தன்னுடைய தாய் தந்தையர்களை விட்டுவிட்டு மனைவியும் பிள்ளைகளையும் விட்டுவிட்டு நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து பணி செய்யக்கூடிய அனைவரையும் நீர் தாங்கிக் கொள்வீராக. அவர்களுக்கு உமது பாதுகாப்பு தேவை தகப்பனே. உமது பாதுகாப்பின் நிழலில் அவர்கள் கடந்து வந்து எப்பொழுதும் நீர் அவர்களை சுற்றிலும் இருந்து வேலியடைத்து பாதுகாப்பதை உணர்ந்து உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்படிப்பட்ட மலை பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் பணி செய்கிறவர்கள் உம்மை தேடி உம்மை ஆராதித்து உம்மை வணங்கி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாறி ஆண்டவரே நாட்டை பாதுகாக்க உமது அருள் ஆசிரை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீ சென்ற விடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண்முன் உன் எதிரிகள் அனைத்தையும் அனைவரையும் அழித்தேன், மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன் என்று வாக்கு கொடுத்து அநேக பிள்ளைகளை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் உயர்த்தியிருக்கின்றீர். அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி இருக்கின்றீர். அனுதினமும் அவர்கள் உம்மை தேடும் பொழுதும் என் ஆண்டவர் தாமே அவர்களோடு கடந்து வந்து அவர்களுடைய தேவைகளை அதிகாலையிலே நிறைவேற்றி அந்த நாள் முழுவதும் அற்புதமாய் வழிநடத்தி இருக்கின்றீரே. அதே போல் இந்த நாளையும் நீர் அற்புதமாய் அவர்கள் தொடங்கவும் அற்புதமாய் வழிநடக்கவும் நீர் கொடுக்கக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நோய் நொடியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வேலை செய்த இடத்திலே அவர்கள் உயர்த்தப்பட்டு ஆண்டவரே, நீர் புகழுற செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உயர்ந்து நிற்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருக்கு நன்றி பலி ஏறெடுத்து நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்காகவும் நன்றி செலுத்தி அவர்கள் உம்மை தேடக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் கடந்து வரவில்லை என்றால் இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடியாது தகப்பனே. நீரே இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றீர். எனவே தான் அந்த பூ உலகம் மகிழ்ந்து கொண்டாடி கொண்டு இருக்கின்றது. நல்லவர்கள் மீதும் தீயவர்கள் மீதும் நீர் மழையை பொழிய செய்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலே எவ்வளவோ மக்கள் கஷ்டத்தோடு இருக்கிறார்கள், மழை இல்லாதபடி. ஆண்டவரே, வெப்பத்தின் கொடுமையினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, நகர்கள் உண்டு, மாநிலங்கள் உண்டு, ஆண்டவரே, நாடுகளும் உண்டு. அப்படிப்பட்ட நாடுகள் மீது உமது பரிசுத்த ஆசீர்வாதம் கடந்து வந்து நல்லதொரு மழையை கொடுத்து விவசாயிகள் செழிப்புற வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை மட்டுமே நம்பி விண்ணகத்தை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து விசுவாசிகளும் விவசாயிகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயும் உமது மாட்சி அவர்கள் வழியாக வெளிப்பட வேண்டுமாயும் உமது ஆற்றலும் எழிலும் கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே பெரிதும் போற்றத்தக்கவர். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர். உம்மையே போற்றி புகழுகின்றோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேனோ? என்னுடைய உடல் நோயினால் குறுகி கொண்டு போகின்றதே, இதோ மருத்துவமனையில் இருக்கின்றேனே, மருத்துவ சிகிச்சை எனக்கு போதுமா? அதன் வழியாக நான் ஆசீர்வாதத்தை பெற முடியுமா என்று சொல்லி மன குமுறலோடும் கண்ணீரோடும் மனவேதனையோடும் ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இந்த நாளிலே தொட்டு உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் 102வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில், திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவமதியார் என்று. ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டு அவர்களுக்கு செவி கொடுத்து இந்த நாளிலே நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமாயும் செபிக்கிறேன் சுவாமி. திரிகஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தந்தையே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.